மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்விலே எங்களோடு கலந்து கொள்வதற்காக கனடா நாட்டிலே இருந்து வந்திருக்கின்ற கலாநிதி திருமதி புஸ்பா கிறிஸ்டி அவர்களோடு கலந்துரையாட இருக்கின்றோம். அவர் தமிழ் மீது தீராத பற்று கொண்டவர். எனவே அவரோடு உரையாடி அவருடைய தமிழ் பணிகளையும் சிறப்பாக எங்களுடைய புலம்பெயர்ந்த தேசங்களிலே எங்களுடையவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வம் தொடர்பாகவும் உரையாடுவதற்கு நாங்கள் அவாவி நிற்கின்றோம். எனவே மறையலை தொலைக்காட்சி சார்பாக அவரை அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்கு தர முடியுமா?
என்னை தமிழச்சியாக படைத்த இறைவனுக்கும், என்னை தமிழ் மகளாக ஏற்றுக்கொண்ட தமிழன்னைக்கும், என்னை ஈன்று புறந்தந்த என் பெற்றோருக்கும், எனக்கு அறிவூட்டிய அனைத்து ஆசான்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பற்றி சொல்வதாக இருந்தால், நான் கிளிநொச்சி மாவட்டத்திலே பிறந்தவள். என்னுடைய ஆரம்ப கல்வியை கொழும்பு மத்திய கல்லூரியிலும் கோல்பிட்டி சென்ட் ஆண்டனிஸிலும் படித்துவிட்டு என்னுடைய விஞ்ஞான கல்வி பட்டத்துக்காக பெங்களூரில் இருக்கும் ஜோதினிவாஸ் என்ற கல்லூரியிலே சென்று படித்தேன். அங்கிருந்து படித்து முடித்துவிட்டு திரும்பவும் இலங்கைக்கு வந்து ஒரு வருட காலம் ஈஸ்வரன் பிரதர்ஸ் அவர்களுக்கு காரியதரிசியாக, அவருடைய தந்தையாருக்கும் ஈஸ்வரனுக்கும் காரியதரிசியாக ஒரு வருடம் வேலை செய்துவிட்டு தான் நான் கனடாவுக்கு சென்றேன். கனடாவுக்கு சென்று அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு சென்றேன். தொண்ணூறாம் ஆண்டு ஜெர்மனியிலே சென்று அங்கு திருமணமாகி மீண்டும் கனடாவுக்கு வந்து அங்கே என்னுடைய மூத்த மகனை பெற்றெடுத்து கொண்டு திரும்பவும் ஜெர்மனியிலே சென்று அங்கே என் கணவரையும் அழைத்து கொண்டு இலங்கைக்கு ஒரு முறை வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இலங்கைக்கு வந்து அவருடைய தாயார் இங்கே இருந்தார்கள். அவர்களையும் பார்த்துவிட்டு அப்படியே நான் க கனடாவுக்கு சென்று விட்டேன். அதன் பிறகு சுமார் முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு முத பிறகு இரண்டு வருடங்களுக்கு முன்னே இங்கே வந்தேன். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை கனடாவிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது.
ஒரு மிகப்பெரிய நீண்ட பயணியாக புலம்பெயர் தேசங்களை சுற்றி வந்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சி. ஒரு விஞ்ஞான பட்டதாரியாகிய நீங்கள் தமிழ் மீதான ஆர்வத்தை எவ்வாறு கொண்டிருந்தீர்கள்?
இலங்கையில் இருந்தபோதே சத்தியவேத பாதுகாவலிலே பரந்தன் கலை புஷ்பா என்ற பேரிலே நிறையவே எழுதியிருக்கிறேன் ஆக்கங்களை. சிந்தாமணி, வீரகேசரி, தினகரன் போன்ற வீர பத்திரிகைகளுக்கு எழுதியிருக்கிறேன். அதே போன்று இலங்கை வானொலியிலே பூம்பொட்டு மங்கையர் மஞ்சரி, வாலிபர் வட்டம் மற்றும் ஒலி மஞ்சரி போன்ற நிகழ்ச்சிகளிலும், அதே போல் சில நாடகங்கள் எழுதி அங்கே ஒளிபரப்பாக்கப்பட்டிருக்கின்றன. ஈழத்து பாடல்கள் சில எழுதி ஒளிபரப்ப இருக்கிறார்கள். சுமார் ஒரு ஐம்பது இசையும் கதையும் பிரதிகள் எழுதி நேரடியாக அவர்களுக்கு அனுப்பி அவர்கள் அதை ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் எனக்கு தமிழில் ஆர்வம் இருந்தது. நான் பெங்களூர் போன போது என்னுடைய அண்ணா சொன்னார், அது ஆங்கில கல்வி, எனவே எழுத்துத்துறையை மறந்து விடு என்று. முதல் வருடம் நான் போய் அங்கே யோசித்து கொண்டிருந்தேன், எப்படி எழுத்தை விடுவது என்று. ஆனால் என்னுடைய நல்ல காலம் அங்கே தமிழ் போட்டிகளிலே நான் பங்கு பெற்ற துவங்கினேன். அப்படி நான் பங்கு பெற்ற துவங்கிய போது அனைத்து கல்லூரிகள் சார்பாக நான் பங்கு பெற்றிய பொழுது மோ மிக முக்கியமாக என்னுடைய கட்டுரைகள், சிறுகதை, கவிதைகள் முதலிடத்தை பெற்றுக்கொண்டன. அந்த தொடர்ச்சி தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆகவே அதோடு என்னுடைய தமிழ் வகுப்பிலே என்னுடைய ஆசிரியர் திருமதி ராஜாமணி அவர்கள் எப்போவுமே என்னைத்தான் சொல்வார்கள், அம்மா புஷ்பம்மா நீங்களே படியுங்க என்று. சிலப்பதிகாரமாக இருந்தால் என்ன, சீவக சிந்தாமணியான எல்லாத்தையுமே எதையுமே என்னிடத்தான் படிக்க சொல்லுவார்கள். எந்த மற்ற பிள்ளைகளுக்கு அறுத்துறுத்து வாசிக்க மாட்டார்கள் அவர்களுடைய அந்த இலக்கிய தமிழை. ஆகவே என்னைத்தான் படிக்க சொல்வார்கள். அதிலிருந்து எனக்கு அந்த இலக்கிய ஆர்வம் என்னை அறியாமலே வந்தது. வந்ததுக்கு என்ன, நான் இலக்கியம் பெரிதாக படிக்கவில்லை. அந்த ஆசை தான் என்னை இலக்கியத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்தது. எல்லாரும் பேசுவார்கள் கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை என்ற போதெல்லாம் நானும் கொஞ்சம் படிக்கத்தான் வேண்டும் என்று யோசிப்பேன். அப்படித்தான் எனக்கு அந்த ஆர்வம் வந்தது.
அதிலும் குறிப்பாக நீங்கள் திருக்குறள் தொடர்பான பல வேலைகளை மேற்கொண்டதாக அறிந்தோம். திருக்குறள் தொடர்பாகவே நீங்கள் மூன்று புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறீர்கள். ஒரு உலக சாதனை வேலை திட்டத்திலும் நீங்கள் திருக்குறளை பயன்படுத்தியதாக அறிய கிடைத்தது. திருக்குறளிலே அந்தளவு ஆர்வம் உங்களுக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன?
என்னுடைய கணவர் எனக்கு முதுகெலும்பாக இருந்தவர். அவர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுயமீனம் விட்டிருந்து ஒரு வருட காலமாக வைத்தியசாலையில் இருந்து அவர் காலமாகின பிறகு நான் இலக்கியத்துறையிலே அனாதையாக்கப்பட்டதாக ஒரு மன நிகழ்வு எனக்கு உண்டானது. அப்போ நான் வீட்டில் இருந்து கொண்டு கூட யோசித்து கொண்டிருப்பேன். எனக்கு எதுவுமே செய்ய மனம் வராது. அப்படி நான் இணையதளங்களிலே சென்று நிலாமுற்றம் அப்படிப்பட்ட இணையதளங்களிலிருந்து கவி கவிதைகள் எழுதுவேன். மரபு கவிதைகள், புது கவிதைகள், நவீன கவிதைகள் என்று எழுதி கொண்டிருந்தேன். அப்படி நான் எழுதிய போது ஒரு நண்பி என்னிடம் அழைத்து கேட்டால், பாண்டிச்சேரியைச் சேர்ந்த ஒரு இயக்கம் எங்களை கேட்கிறது, வெளிநாட்டு கவிஞர்களை வைத்து ஒரு கவியரங்கு நடத்துங்கள் என்று, அதில் உங்களை நாங்கள் சேர்த்துக்கொள்ளப் போகிறோம், கனடா சார்பாக நீங்கள் வாருங்கள் என்று. அப்படி நான் போய் அவர்களோடு எழுதினேன். எழுதினால் எனக்கு அந்த அது வந்து ஒரு உலக சாதனை, ஏழு நாள் சேர்ந்த உலக சாதனை ஒன்று. நான் கவியரங்கு முடிந்தவுடன் வெளியிலே வரலாம் என்று பார்த்தால் எனக்கு கொஞ்சம் என்னதான் நடக்கிறது இருந்து இருந்து பார்ப்போம் என்றால் நிறைய விடயங்கள், இலக்கிய சம்பந்தமான விடயங்கள், சிலர் வந்து தேம்பாவணியை பற்றி கூட பாடினார்கள், சிலர் திருவாசகத்தை பற்றி சொல்வார்கள். அப்படி நிறைய தொடர்ச்சியாக போயின்றிருக்க நான் திடீரென்று ஒருவர் வந்து பேசினார், மான சக்கரவர்த்தி என்று சொல்லி வந்து திருக்குறளை பற்றி உரையாற்றினார். எனக்கு மிகவும் நன்றாக பிடித்து விட்டது. இது அதிகாலை நான்கு ம நான்கு மணி இலங்கை இந்திய கனடிய நேரத்துக்கு. அதே போன்று நான் தொடர்ச்சியாக ஏழு நாளுமே அந்த கணனிக்கு பக்கத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது மாலை திரு குமரிச்செழியன் ஐயா, ஞான ஞானபீட விருதாளர் குமரிச்செழியன் ஐயா அவர்கள் வந்து உரையாற்றினார்கள். எனக்கு இந்த ரெண்டு பேருடைய உரையும் கேட்ட உடனே திருக்குறள் மீது இனியும் இல்லாத ஒரு தாகம் ஒன்று ஏற்பட்டது. இதில் என்ன இருக்கிறது என்று போய் பார்க்க வேண்டும் என்று. அப்படி நான் அவர்களோடு பேசி கொண்டிருக்கும் போதே அந்த ஐயா ஓரிரு நாட்களில் என்னை அழைத்து சொன்னார், நாங்கள் உலக திருக்குறள் மையம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்போது கொரோனா காலம், அப்போது வெளியிலே ஒரு இடம் போக முடியாதம்மா, அதனால் நாங்கள் இணையதளம் வழியாக கூகுள் மீட் வழியாக சந்திக்கிறோம், உங்கள் நீங்களும் வாருங்கள் அங்கே என்று. உலக திருக்குறள் மையத்தின் திருக்குறள் உரைதான் என்ற அளவுக்கு கடந்த மூன்று வருடங்களாக தொடர்ச்சியாக திருக்குறளுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு அதிகாரம் என்று எடுத்து அதை அழகாக அலசி ஆராய்ந்து நாங்கள் திருக்குறளுக்கு உரை எழுதி கொண்டிருந்தோம். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அந்த உலக திருக்குறள் மையத்திலேயே பார்த்தேன், சிலர் வந்து தாங்கள் உலக சாதனை செய்வதாக சொன்னார்கள். எப்படி என்றால் தீ தீப்பெட்டி குச்சியில் எழுதினார்கள், மற்றும் சிறு சிறு அந்த வில் அடிப்பார்களே அந்த அந்த சூழலில் எழுதினார்கள். அப்படி பலர் செய்து கொண்டிருக்கும் போது நான் என்னுடைய மகளிடம் கேட்டேன், எனக்கும் ஆசையாக இருக்கிறது திருக்குறள் எழுத வேண்டும் என்று, எண்ணத்தில் எழுதலாம் என்று. அப்போ அவர் சொன்னால், எங்களை கனடாவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கனடா மேப்பிள் இல்லை, கனடா கொடியில் இருக்கும், அதுதான் முக்கியம், நீங்கள் அதில் எழுதி பாருங்கள் என்று. ஆனால் என்ன சங்கடம் என்றால் அங்கே அந்த இலையை நாங்கள் மரத்திலிருந்து பறிக்க முடியாது. கீழே கொட்டுகிற இலையை படுத்து நீங்கள் பச பதப்படுத்தி எழுதலாம் இல்லையே, மரத்திலே கை வைக்க முடியாது. அதுதான் அங்கத்தைய சட்டம். அதாவது இப்போ எங்கள் வீட்டு வாசலில் கூட ஒரு மரம் நிற்குதுன்றா நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு வெட்ட முடியாத, அரசாங்கத்திடம் அனுமதி கேட்டு அவர்கள் ஓமன்ற தான் வெட்டலாம். நாங்கள் எங்கெங்கே இலை கொட்டி இருக்கோ அங்கே போய் எடுத்துகிட்டு வரோம். அப்போ நான் சுமார் ஐம்பத்தொன்பது மணி நேரம் நான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் இந்த இலைகளை கொண்டு வந்து அதை வெளியிலேருந்து கொண்டு வரும்போது அது நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோன்னா கொஞ்சம் வாடிடும், பேனா வைத்து எழுதும்போது கிழிஞ்சிரும். அப்படி அப்போ அதை எல்லாத்துக்கும் அளவாக அதை துடைச்சி தூசு இல்லாமல் எல்லாம் செய்து செய்ய சுமார் ஐம்பத்தொம்பது மணி நேரம் பிடித்தது. ஆனால் அதை உலக சாதனையாக அங்கீகரித்து கொண்டார். ஏனென்றால் இதுவரை அப்படி ஒரு சாதனையை யாரும் செய்ததில்லை என்று. அதை விட இன்னொரு சாதனை செய்தோம் அப்படின்னா, நானும் ஒரு சிஸ்டர் சிஸ்டர் அல்ஃபோன்ஸ்ன்னு சொல்லி கேரளாவை சேர்ந்தவர், அவரிடம் கேட்டேன், நாங்கள் திருக்குறளை பாடமாக பாடுவோமா அப்படி என்று. அவரும் பாடுவார். அப்போ நானும் அவருமா சேர்ந்து திருக்குறளை விதம் விதமான அதில் பாட துவங்கினோம். அப்போ எங்களோடு சேர்ந்து இந்த திருக்குறள் படிக்கிற பிள்ளைகள் எல்லாருமா வந்து முதல் எழுபது மணி நேரம் என்று துவங்கிய சாதனை அப்புறம் ஐநூறு மணி நேரமாகி எழுநூறு மணி நேரமாகி ஆயிரம் மணி நேரமாகி ஆயிரத்தி முப்பது மணி நேரமாகி கடைசியில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது மணி நேரம் ஆகிவிட்டார்கள். அதை விட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு டைரி ஒன்று என்னிடம் இருந்தது, அது எம்டியாக இருந்தது. அப்போ அதையும் நான் அந்த உலக சாதனையாளரிடம் கேட்டேன், கண்காணிப்பாளர், நான் இதில் எழுதட்டான ஓமென்று சொல்லி அதுக்கும் எனக்கு உலக சாதனை தந்தார். அதை விட இந்த சும்மா ரிப்பன் வழியெல்லாம் நாங்கள் திருக்குறள் எழுதுவோம். அப்படி கொரோனா காலம் தானே வெளியில் அதிகம் போவதில்லை. அப்படிப்பட்ட நேரங்களில் நிறையவே உலக சாதனை அந்த திருக்குறளை வைத்து உலக சாதனை செய்து கொண்டிருந்தோம். அதை விட ஐயா ச சக்கரவர்த்தி ஐயா அவர் வந்து திரு உலக திருக்குறள் சமுதாய மையம் என்று ஒன்று வைத்திருக்கிறார். அங்கே அவர் வந்து கேட்டார், உங்களுக்கு பிடித்த ஒரு திருக்குறளை வைத்து எழுதுங்கள் ஒரு சிறுகதை மாதிரி என்று. அப்போ எனக்கு சின்ன காலத்திலேருந்தே திருக்குறள் கொஞ்சம் திருக்குறள் தெரியும். நன்றி நன்றி கொன்றார்க்கும் மொய் உண்டாமல் இல்லை நன்றி கொன்ற மகற்கு அப்படி என்று. அப்போ அதில் ஒரு குறள் எனக்கு நல்லாக பிடித்த குறள், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் அன்னையும் செய்தல் நகம் என்று.
நன்மையும் செய்து
அப்போ எனக்கு அந்த குறளுக்கு உதாரணம் வந்து எங்களுடைய John Paul, Pope John Paul அவர்களை ஞாபகம் வந்தது. அதாவது அவரை சுட்டு தண்டவனை கூட மன்னித்து சிறைச்சாலையிலே போய் அவனை பார்த்து அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து விட்டு வந்தார்.
சுட்டு மன்னித்து
அவர் காலம் சென்ற போது கூட அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து அவனை வெளியிலே விட்டு அவன் வந்த கதறியால் தான் அவருடைய பிணப்பெட்டிக்கு மீது விழுந்து. அப்போ அந்த குறள் எனக்கு எப்போவுமே விருப்பம். இன்று கூட நான் யாராவது எனக்கு தவறு செய்தால் நான் அவர்களை தண்டிப்பதில்லை, அவர்களுக்கு நன்மை செய்ய பார்த்துவேன். முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு நன்மை செய்யும் போது அவர்கள் மனம் வந்து இவள் இப்படி எல்லாம் செய்கிறாளே என்று சொல்லி அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் ஒழிய நான் அவர்களை தண்டிக்கப் போவதில்லை. அல்லது அவரோட பேசாம விட்டு விடுவேன். பேசி வீணாக பிரச்சனைகளை வளர்ப்பதை விட மௌனமாக இருந்து கொண்டு என்னுடைய கடமைகளை நான் செய்து கொண்டு போவேன். அப்படியே போகின்றது திருக்குறள் சாதனை.
உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு தகவல்.
ஈழத்திலே இருந்து நீங்கள் சென்று பல உலக சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறீர்கள். அதுவும் எங்களுடைய உலக பொதுமறை என்று சொல்லப்படுகிற திருக்குறளிலே உண்மையிலேயே நாங்கள் பெருமை அடைகிறோம். இந்த உரையாடலுக்காக உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல் உங்களுடைய நூல்கள் சிலவற்றை பார்க்க கிடைத்தது. அதிலே ஒன்று இந்த அன்பகவல். அதில் ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்து எனக்கு மிகவும் கவர்ந்தது. அதை ஒரு இதிலே பாடி காட்டலாம் என்று நினைக்கின்றேன். தமிழ்த்தாயே வாழ்க, அன்னையுன்றன் அன்பு மகள் நான், என்னை தாங்கி இன்றமிழ் வழங்கு, புனையும் இனிய புதிய பாவால் உனையே நாளும் ஓதித் தொழுவேன், காப்பாய் தாயே கவிதை தந்தே, சேர்ப்பாய் தாயே சீர்கள் யாவும், சத்தாய் என்றன் கவிதை சத்தாய் என்றன் சான்று கவிதையை முத்தாயுன்றன் முன்னே வைத்தேன், கொஞ்சு மழையின் கோலங்காண்பாய் பிஞ்சு மரத்தால் விளைப்பாய் நலமே. அழகான ஒரு தமிழ்த்தாய்க்கு நீங்கள் இந்த அன்பகவல் இதில் எழுதுகிற கவிதை என்னை கவர்ந்தது. மரபு கவிதை, அதாவது முழுக்க அகவல் பாவிலே இந்த நூல் அமைந்திருக்கிறது. அதே போல் நீங்கள் விருத்தம் ஆயிரம் என்ற ஒரு நூலையும் வெளியிட்டிருந்ததாக அறிந்தேன்.
நூலை
இந்த மரபு தமிழிலே குறிப்பாக மரபு கவிதைகளினாலான ஆர்வம் உங்களுக்கு எப்படி எவ்வாறு வந்தது? மரபு கவிதைகளை எப்படி இவ்வளவு வேகமாக எழுதத் தொடங்கினீர்கள்?
இணையதளங்களிலே எழுதி கொண்டு வரும்போது எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி அழைத்து சொன்னார், இப்படி பாட்டரசர் பிரான்ஸ் கம்பன் கழகத்தைச் சேர்ந்தவர், அவர் வந்து வகுப்புகள் எடுத்து படிப்பிக்கிறார் மரபு கவிதை, நீங்கள் விருப்பம் என்றால் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று. நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது, இலகுவாக படிப்பிக்கிறார், இல இலவசமாக படிப்பிக்கிறார்கள் ஒன்று. அடுத்தது அவருடைய மாலை மூன்று மணி, எனக்கு காலை ஒன்பது மணி, சுமார் பன்னெண்டு வாரங்கள் தொடர்ச்சியாக தினசரி, அதாவது மண்டே திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு மணி நேரம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வகுப்புகள் பன்னிரெண்டு வகுப்புகள் கற்றுத் தந்து விட்டு சொன்னார், அம்மா ஓரளவு நீ படிச்சுட்டா இனி நீ இந்த அக அன்ம அகவல் கொஞ்சம் எழுது அப்படின்ட்டு.
வெளிவரை
அது எழுதி முடிய சொன்னார், நீ ஓரளவு எழுத துவங்கிட்டா இனி நீ விருத்தம் எழுதுண்டு. அப்படி தொடர்ச்சியாக அந்த ஆயிரம் விருத்தங்களையும் எழுதினேன். ஓரளவு என்னை ஊக்குவித்து தந்தார். தந்து கடைசியில் கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரான்ஸ் க கம்பன் கழகத்திலே என்னுடைய இந்த அன்பகவல் நூலும் விருத்தமாயிரம் நூலும் வெளியீடு செய்து தந்தார். எனக்கு அந்த நூறு ஆயிரம் விருத்தங்கள் எழுதினதினால் பாவலர் மணி பட்டம் தந்தார்.
உண்மையிலேயே உங்களை பார்க்கிற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே எங்களுடைய ஆசிரியர்கள் கூட கற்பிக்கின்ற பணியிலே இருக்கிற போது எத்தனை பேர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதே மிகுந்த கேள்விக்குறி. ஆனால் நீங்கள் உங்களோட வயது வயதை பார்க்காமலே தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், படைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு சமூகத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கிறீர்கள், பெருமையாக இருக்கிறது.
நன்றி.
முக்கியமாக இந்த வருடம் எங்களுடைய மறைமாவட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அறிஞர் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்கள் பிறந்த நூற்றி ஐம்பதாவது ஆண்டு. அதனை எங்களுடைய யாழ்ப்பாண மறைமாவட்டமும் அதே நேரத்திலே தமிழ்ச்சங்கமும் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கமும் அமலமரித்தியாகிகள் சபையும் இணைந்து முப்பொன் விழாவாக கொண்டாடினோம். அதிலே பல நிகழ்ச்சி திட்டங்கள் நடைபெற்றன. இப்போ இந்த சூழலிலே நாங்கள் அந்த நேரத்தில் தான் மனோன்மணி சண்முகதா சண்முகதாஸ் அம்மா அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார், நீங்கள் விழா கொண்டாடுகிற இந்த காலத்திலே கனடாவிலே இருக்கின்ற ஒருவர் கலாநிதி பட்டத்துக்கு அவரை எடுத்து அதை புத்தகமாக செய்வதற்கு இருக்கிறார் என்று. அப்போ எங்களுக்கு அது புதிதாக இருந்தது. அப்போ நீங்கள் அதை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே சுவாமி ஞானப்பிரகாசர் அவருடைய பணிகளை பொருளாக வைத்து நீங்கள் கலாநிதி பட்ட ஆய்வை முடித்திருக்கிறீர்கள். அந்த ஆய்வு நூலை உண்மையிலே இந்த முப்பொன் விழா காலத்திலே அதுவும் யாழ்ப்பாணத்திலே கொண்டு வந்து வெளியீடு செய்திருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் சுவாமி ஞானப்பிரகாசரனுடைய ஒரு அடிப்படையான தெய்வீக தூண்டுதல் ஒன்று உங்களிடம் இருந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அந்த அந்த பொருளை நீங்கள் ஆய்வு பொருளாக உங்களுடைய கலாநிதி பட்டத்துக்கு எதற்காக எடுத்தீர்கள்?
அந்த முதுமானி பட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நான் பெற்றுக்கொண்டேன். பெற்றுக்கொண்ட உடனே என்னுடைய ஆசிரியர்களிடம் கேட்டேன் என்ன செய்யலாம் என்று. டாக்டர் பாலசுந்தரம், டாக்டர் மிஸ்ஸஸ் ஸ்ரீதாஸ் அவர்களிடம். பாலசுந்தரம் அவர்கள் சொன்னார்கள் தேம்பாவணியை எடுத்து செய்யுங்க என்று. மிஸ்ஸஸ் ஸ்ரீதாஸ் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் அது தேம்பாவணி கஷ்டம், நீங்கள் பாத சந்திரகாந்தனிடம் கேளுங்கள் என்று. அப்போ டாக்டர் சந்திரகாந்தனிடம் சென்று நான் இதை பற்றி கதைத்த போது அவர் சொன்னார், நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரை முழுமையாக யாரும் ஆய்வு செய்யவில்லை, அவ அங்கங்கே எழுதியிருக்கிறார்கள் அவரை பற்றி, என்னுடைய தந்தையார் கூட எழுதியிருக்கிறார் என்று. அவர் தான் எனக்கு நெஞ்சை நினை என்ற நூலையும் தந்தார். இதிலே சிறிது இருக்கிறது, அதை விட நீங்கள் நூல்கள் தேடி ஆய்வு செய்ய வேண்டும் என்று. அப்படியே நான் தொடர்ந்து மூன்று வருட காலம் அந்த ஆய்வை செய்ய வேண்டும். இடையிலே கொரோனா வந்துவிட்டது. கொரோனா முடிந்து கொண்டிருக்கும் போது தான் அவர்கள் என்னை அழைத்தார்கள், நீங்கள் மூன்று வருடத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய இந்த ஆய்வு கட்டுரை நான்காம் வருடம் ஆயிற்று, நீங்கள் வந்து உடனடியாக ஜூன் முப்பதாம் தேதிக்குள் இதை சமர்ப்பியுங்கள் என்று. அதை மேற்பார்வை செய்யும்படி ஒருவரை கொடுத்திருந்தார்கள் எனக்கு, தினேஷ் என்ற ஒரு உதவி பேராசிரியர். அவரிடம் நான் என்னுடைய வெளியீட்டை கொடுத்த போது அவர் என்னை பார்த்து கேவலமாக கேட்டார், தொல்காப்பியர் செய்யாதது என்னம்மா அவங்க நல்லூர் சாமியார் செய்து தரது. எனக்கு அந்தரமாக இருந்தது. ஆனால் நான் உண்மையாக நல்லூர் சாமியாரை பற்றி அறிந்திருக்கவில்லை. ஃபாதர் சந்திரகாந்தன் சொல்லாவிட்டால் எனக்கு இப்படி ஒருத்தர் இருந்தார் என்றே தெரிந்திருக்காது. அப்போ நான் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க துவங்கும் போது எனக்கு உண்மையிலேயே பெருமை பெருமதிப்பாக இருந்தது அவர் மீது. அந்த வாச வாகன வசதிகள் இல்லாத அந்த கா காடு வனாந்தரமான அந்த பிரதேசத்துக்குள்ள அவர் கால்நடையாக நடந்து, சைக்கிளிலே திரிந்து, மாட்டு வண்டியிலே திரிந்து மக்களுக்கு எவ்வளவோ கடமைகள் செய்திருக்கிறார், தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறார் என்னும்போது அதை விட ஆராய்ச்சிகளும் செய்திருக்கிறார், ஆய்வுகள் செய்திருக்கிறார், எழுதியிருக்கிறார், மக்களுக்கு மதம் போதித்திருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும்போது இவர் இப்படி கேட்கிறார் என்று நான் அவரோட போ மல்லுக்கட்ட விரும்பவில்லை. அவர் ஒரு வாரம் எடுத்துக்கொண்டார் என்னுடைய ஆய்வு நூலை பார்ப்பதற்கு. பார்த்து முடித்து விட்டு கொண்டு வந்து நிறு திணைக்களத்திலே கொடுத்து விட்டு இன்னும் முன்னால் வந்து கையை கூப்பி கொண்டு நின்றார். சொல்லுங்கள் சார் அப்படி என்று சொன்னார். தொல்காப்பியர் கூட சாமியாரோட கம்பேர் பண்ணலாம், அவங்க செய்திருக்கிறாங்க, நிறையவே அவர் செய்திருக்கிறார், தமிழுக்கு தொண்டு செய்திருக்கிறார். அதை விட ஆய்வுகள் கட்டுரை எழுதியிருக்கிறார், சைவ சமயத்தை கூட அவர் ஆய் ஆய்வு செய்திருக்கிறார். நான் தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னுட்டு நான் சொன்னேன். இல்லை சார், அது உங்களோட தப்பு இல்லை. சிலருக்கு அவரை பற்றி தெரிந்திருந்தது. அதாவது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு சிறிய உதவி பேராசிரியர், இவர் தெரிந்திருக்க நியாயம் இருக்கவில்லை. ஆனால் அவர் அது பிறகு ஒத்துக்கொண்டார், ஞானப்பிரகாசரை பற்றி புரிந்து கொண்டார். அந்த வகையில் தான் நான் இந்த அவருடைய ஆய்வு இந்த நூலை இங்கே கொண்டு வந்து அவர் பிறந்த இந்த மண்ணிலே வெளியீடு செய்ய வேண்டும். அப்போ இந்த வருடம் இந்த நூல் அவருடைய நூற்றி ஐம்பதாவது வருடம் என்பதால் இந்த நூலை கட்டாயம் வெளிக்கொண்டு வர வேணும் என்ற ஒரு வேணவா. அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிமிடத்து வரைக்கும் நான் அதை செய்து முடித்தது என்று பெருமையாக
இந்த நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரின் தமிழ் சமய சமூக பணிகள் என்ற இந்த நூல் நிச்சயமாக வரலாற்றிலே ஒரு முக்கியமான இடம் பிடிக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் உங்களை பற்றி அறிந்தபோது உங்களுடைய அட்டைப்படம் ஒன்றிலே தான் பார்த்தேன். உங்களுக்கு நிறையவே பாராட்டுக்கள், பட்டங்கள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. ஆகவே அந்த உங்களுக்கு கிடைத்த அந்த கௌரவங்கள், பட்டங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை செய்ய முடியுமா?
ஒரு சில ஞாபகம் இருக்கின்றன. அதாவது உலக திருக்குறள் மையத்திலே நான் சேவையாற்றின போது திருக்குறள் செம்மல், திருக்குறள் ஆய்வு செம்மல் அப்படியெல்லாம் பட்டங்கள் தந்திருக்கிறார்கள். புதுவை தமிழ்ச்சங்கம் அப்துல் கலாம் சாதனை பெண்மணி என்ற விருது தந்தது. உலக திருக்குறள் மையம் திருக்குறள் உரைச்செம்மல் விருது, திருக்குறள் செம்ப பதிப்பு உரை மேதகு ஆளுமையர், மற்றது கனடா தமிழ்ச்சங்கம் விழித்தெழு பெண்ணை விருதும், உலக திருக்குறள் சமுதாய மையம் சொல்லேர் உழவர் விருது. அதை விட கனடாவிலே அந்த பெண்கள் அமைப்பு ஒன்று எனக்கு கனடா குரலரசி விருது தந்தது. லண்டன் மாநகரத்திலே கடந்த இந்த வருடம் செப் ஜூன் ப பதினேழு பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி லண்டன் மாநகர மாநகர நாடாளுமன்ற கட்டடத்திலே எனக்கு முதல் தமிழ் எம்பியான உமாகுமரன் அவர்கள் செந்தமிழ் சான்றோர் விருது தந்து கௌரவித்தார். இன்னும் பல விருதுகள் பெற்றிருக்கிறேன். அந்த உலகத்திற்குள்ள ச உலக சாதனை க ம இதுகளால் கணக்கு விருதுகள் பெற்றிருக்கிறேன்.
இந்த தமிழ் வளர்ந்த எங்களுடைய மண்ணிலே தமிழுக்காக உயிரை நீத்து ஆயிரக்கணக்கான இளையோர்கள் இருந்த இடத்திலே, ஆனால் தமிழுக்கான ஆர்வங்கள் உண்மையிலே குறைந்து கொண்டு செல்கிறது, படைப்பாற்றல் குறைந்து கொண்டு செல்கிறது. இன்றைய காலச்சூழல்கள் அப்படி இருக்கிற வேளையிலே நீங்கள் புலம்பெயர்ந்த தேசத்திலே ஏறத்தாழ மூன்று தசாப்தங்களுக்கு மேலே வாழ்ந்தாலும் தமிழோடு வாழ்கிறீர்கள், பல நாடுகளுக்கும் சென்றதை பரப்புகிறீர்கள், இன்றும் மழலைகளுக்கு தமிழை சொல்லிக் கொடுக்கிறீர்கள். அதை இட்டு உண்மையிலே பெருமை அடைகிறோம். புலம்பெயர் தேசமாகிய கனடாவிலே இருக்கிற சிறுவர்கள் மத்தியிலே தமிழ் சார்ந்த ஆர்வம் அல்லது தமிழ் மொழி பேசுகின்ற ஆர்வங்கள் எப்படி இருக்கின்றன?
சொல்லப்போனால் உண்மையாக அங்கே கொஞ்சம் குறைவு தான். இப்போ என்னென்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் தமிழ் எங்களுக்கு கிடைக்கும். வெளியில் வந்தோடனே அந்த காற்றில் கூட ஆங்கிலம் தான் கலந்துருக்கும். அப்போ பிள்ளைகள் ப பள்ளிக்கூடத்திலும் ஆங்கிலம் தான் கதைப்பார்கள். அப்போ வீட்டை வந்தாலும் அவர்களுக்கு ஆங்கிலம் தான் வரும். இருந்தாலும் சில இடங்களில் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் வகுப்பு நடக்கின்றது. அதை விட அவர்கள் அங்கே அதாவது இந்த கலை கலாச்சார நிகழ்வுகள் கணக்கு செய்வார்கள். அதில் அந்த பிள்ளைகளுக்கு விருப்பம், இந்த எங்களுடைய பண்பாட்டு உடைகள் அணிந்து அந்த நாகரிகத்தை வளர்க்க வேண்டும் என்று அவர்களுக்கு விருப்பம். அதனால் சின்ன பிள்ளைகள்லாம் வேட்டி கட்டி கொண்டு வருவார்கள். சின்ன குழந்தை பெண்கள் பாவாடை சா சட்டை போட்டு வருவார்கள். வயதுக்கு வந்த பிள்ளைகள் தாவணி கட்டி கொண்டு வருவார்கள். ஓரளவான பிள்ளைகள் புடவை கட்டி கொண்டு பூவெல்லாம் வைத்து பொட்டு வைத்து நகைகள் எல்லாம் போட்டு வருவார்கள். அது அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் மாதிரி இருக்கும். அதுக்காகவே அவர்கள் தமிழுக்கு கொஞ்சம் தொண்டு செய்ய வேணும், தமிழில் கதைக்கணும் என்று. கொஞ்சம் கஷ்டம்தான் அவர்கள்.
நன்றி. உங்களோடு நிறைய அ, அனுபவங்கள், உங்களுடைய சொந்த வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து உங்களுடைய இலக்கிய அனுபவங்கள் ஈறாக எங்களுடைய மறைநதி அ, தொலைக்காட்சியிலே நீங்கள் அ, பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் அ, மிக பெருமதி வாய்ந்தவையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்றால் எங்களுடைய ஈழத்தவர்களே இப்போ புலம்பெயர் தேசங்களிலே மிகுந்த சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை நாங்கள் அறிவது மிக குறைவாக இருக்கிறது. இப்போ அந்த வகையிலும் தான் உங்களுடைய சாதனைகளை இன்று நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே அஹ், யாழ் மறைமாவட்டம் சார்பாக, எங்களுடைய அஹ், தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிப்பதோடு அஹ், சுவாமி ஞானப்பிரகாசருடைய ஆசீர் உங்களோடு இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து நல்ல அஹ், சுகபலத்தோடு இருந்து இந்த அஹ், இலக்கியத்துக்கு நீங்கள் தொண்டாற்ற வேண்டும் என்று இறைவனை வேண்டி மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி நன்றி. நிச்சயமாக நீங்கள் சொன்னது போன்று சுவாமி ஞானப்பிரகாசருடைய ஆசிரியர் எனக்கு எப்பவுமே இருக்கின்றது. நான் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை ஐம்பத்தி ஒரு தடவைகள் இரத்த தானம் செய்திருக்கின்றேன். நான் மச்சம் சாப்பிடுவதில்லை, க்ளூட்டன் ஃப்ரீ, அதாவது இந்த பயறு கடலை அதுகளை தான் கூட சாப்பிடுவேன். ஆனாலும் ஆண்டவர் எனக்கு நிறைய வல்லமையை தந்திருக்கிறார், எனக்குள் நிறைய சக்தியை தந்திருக்கிறார். அதனால நான் சோர்ந்து போவதில்லை, மாத்திரை மருந்து பெருசாக எடுப்பதில்லை. க என்னால் முடிந்தவரை நான் என்னத்தை சமூகத்திடமிருந்து வாங்கினேனோ, அதாவது எனக்கு தமிழ் கற்றுத் தந்தார்கள் இலவசமாக, அதை நான் திருப்பத்துக்கு சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. ஆகவே நாங்கள் எல்லாருமே சமூக பிராணிகள், சமூகத்தோடு ஒன்றி வாழ வேண்டியவர்கள். சமூகத்துக்கு நம்மளான உதவிகளை செய்து கொண்டு போக வேண்டும். அதற்கு நாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். என்னை போலத்தான் என்னுடைய பிள்ளைகளும். ஒரு யாராவது கஷ்டம் என்று சொன்னோன்னா உடனே துடித்து போவார்கள். ரோட்டிலே ஒருவர் வாகனம் பழுதாகி நின்று உடனே அவர்கள் நின்று அவர்களுக்கு வேண்டிய உதவி செய்து கொடுத்துருவார். என்னுடைய மகள் கூட கடந்த ரெண்டு மாதத்துக்கு முதல் நாங்கள் ஒரு அம்மையாரை பார்க்க ஹியூஸ்டன் டெக்ஸஸுக்கு போயிருந்தோம். அந்த அம்மா திடீரென்று விழுந்து விட்டார்கள். இந்த பெண் நான் கூட எதிர்பார்க்கவில்லை. அவளை ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து முதல்ல அவளுக்கு குடிக்க கொடுத்து விட்டு, அவள் தலை அடிபட்டு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் எடுத்து பேக்கிலே போட்டு கொண்டு வந்து கொடுத்து அதன் பிறகு தான் அவரை தூக்கினார்கள். அப்படியே அவர்கள் அந்த நாம் நாம் எதை செய்கிறோமோ அதை பார்த்து நம்முடைய சமூகம், நம்முடைய குழந்தைகள் பழகிக் கொள்வார்கள். அந்த வகையில் நம்முடைய பணி கட்டாயம் சமூகத்துக்கு சென்று சேர வேண்டும், சமூகம் நம்மால் பலனடைய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த அரிய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த மறை அலை வானொலிக்கு நன்றி கூறிக்கொண்டு, என்னை பேட்டி காண இந்த அளவு தூரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வந்த உங்களுக்கும் ஜான்சன் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு, உங்கள் இதை தொகுத்து அளி தொகுத்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளுக்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வா வாழ்க வையகம்.
நன்றி, வணக்கம்.